வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்று இரவு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீரும். இந்த பரிகாரத்தை இரவு நேரத்தில் தான் செய்யணும். 8 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். வீடு நிம்மதி இல்லாமல் எப்போதும் சண்டை சச்சரவுடன் இருந்தால், அடிக்கடி தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் குறையும், நேர்மறை ஆற்றல் சக்தியானது பெருகும். வெள்ளிக்கிழமைகளில் ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க, தவறு கிடையாது. இதற்கு தேவையான பொருள் ஒரு கண்ணாடி டம்ளர், கறி துண்டுகள். அடுப்பில் கறி இருக்கும் இல்லையா, 1 அல்லது 2 நீங்கள் உங்கள் ஏரியாவில் அயன் பண்ணுவாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு தொட்டாங்குச்சியை நீங்கள் அடுப்பில் வச்சு எரித்து சாம்பிராணி போட்டுட்டு மீதி அதில் கறித்துண்டு இருக்கும் இல்லைங்களா, அதை கூட எடுத்துக்கலாம். கறித்துண்டு, கல்லுப்பு, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். கண்ணாடி டம்ளரில் முதல்ல கறித்துண்டை போடுங்க, அடுத்தது கல்லுப்பு போடுங்க. எலுமிச்சம்பழத்தை 4ஆக கீறி அதை அது மேலே கமுத்தி வச்சிருங்க. அதாவது கீறிய பகுதி கண்ணாடி டம்ளருக்கு உள்ளே இருக்கணும். டம்ளர் நிறையிற அளவுக்கு இது எல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணி போட்டுக்கணும். இவ்வாறு போட்ட இந்த டம்ளரை நீங்கள் தூங்குற இடத்துல யாருக்கும் தெரியாத மாதிரி வைக்கணும். நீங்கள் படுக்கிற இடத்துல கட்டிலுக்கு அடியிலையோ அல்லது பீரோவுக்கு பின்னாடியோ அந்த இடத்துல மறைவான ஒரு இடத்துல இந்த கண்ணாடி டம்ளரை வச்சிருங்க. வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும், இரவு 8 மணிக்கு மேலே தான் செய்யணும். 21 நாட்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா பழத்தில் இருக்க சாறுகள்லாம் இறங்கியிருக்கும். ஒன்று பழமானது அழுக ஆரம்பிச்சிருக்கும், இல்லைன்னா காய்ந்து போயிருக்கும். உப்பானது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரைந்தே போயிருக்கும். முழுசாக கரைஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் மொத்த பிரச்சனையோ வாராகி தேவியினர்களால் நிச்சயமாக நீங்கும். ஓரளவுக்கு தான் கரைச்சிருக்கு அப்படின்னா 21வது நாள் அதில் தண்ணீர் ஊற்றி வைங்க. உப்பு கரைஞ்ச உடனே எடுத்து கொண்டுட்டு போய் முச்சந்தியில் அல்லது கால்படாத இடத்துல அதை அப்புறப்படுத்திடுங்க. அந்த கண்ணாடி டம்ளரையுமே வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணாடி டம்ளர் இல்லைங்க, கண்ணாடி கிண்ணம் யூஸ் பண்ணலாமா, பழைய பாட்டில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் ஆற்றலை குறைக்கும் வல்லமை கொண்ட பரிகாரம் இது. தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.